ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு தான் போக போகிறோம். நான் வந்து ஸ்கூட்டி வச்சுருக்கேன். நான் எப்போவுமே ஸ்கூட்டியில் தான் போவேன். எப்பயோ ஒரு ட்ரிப் தான் வந்து பஸ்ஸில் போவேன். சில டைம்லலாம் வந்து ஸ்கூட்டியில் தான் போகிறோம். இப்போ வேறு நம்ம புது வண்டி வாங்கியிருக்கோமா, அந்த புது வண்டியில் சரி ஃபஸ்ட் டைம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது வண்டி எடுத்துகிட்டு தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூட்டி வச்சுருந்தேன். அது ரொம்ப பழசாயிடுச்சு. ஒரு 10 வருஷம் போல் ஆயிடுச்சு அந்த ஸ்கூட்டி. அது இன்னமும் சூப்பராக இருக்குங்க. என் தங்கச்சிக்காக நான் அந்த வண்டியை கொடுத்துட்டேன். ஏன்னா அவள் யூஸ் பண்ணுறா அந்த வண்டியை. அதை கொடுக்கவும் எனக்கு மனசு வரல யாருக்கும். ஏன்னா அது எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான வண்டிங்க. ரொம்ப ரொம்ப ராசியான வண்டி. ஆனால் இது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் சூப்பராகவே இட்டுன்னு போய் சூப்பராகவே இட்டுன்னு வந்துருச்சு என்ன. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகிற வழி ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குங்க. நிறைய புளிய மரம் இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கே இந்த வீடியோஸ்லலாம் பார்த்தா தெரியும். நம்ம டிரைவ் பண்ணுற அந்த ஃபீலே சுத்தமாக வராதுங்க. நம்ம எங்கே நினைக்கிறோமோ அங்கே நின்றுக்கலாம். இதுவே நம்ம ஹைவேல போனோம்னா ஹைவேலையும் நம்ம ஊருக்கு போகலாம். பட் ஆனால் அது வந்து கொஞ்சம் சுத்து. இது வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட் ரோடு போனோம்னா எங்கள் ஊரை தாண்டி தான் நம்ம சிட்டி உள்ளவே ஆரணிக்கே போகிற மாதிரி இருக்கும். அதனால இது எங்கள் ஊர் போகிற வழின்றதுனால நம்ம இப்படியே போயிடலாம், இந்த வழியிலே போனால் நமக்கு ஈஸின்றதுனால நம்ம இந்த ரோட்லேயே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டிரைவ் பண்ணுற அந்த ஃபீல் சுத்தமாக வராது. நான் நின்று நின்று அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு ஒரு கிளிப்பு தான் எடுத்தேன். ஏன்னா நானே வண்டி ஓட்டி என்னாலே ஃபோன் பிடிச்சி எடுக்க முடியல. இதுவே நான் ஸ்டாண்ட் வச்சு தான் எடுத்தேன். அப்புறமேட்டுக்கா சில பேர்லாம் கமெண்ட்ல சொல்லிடாதீங்க, டிரைவ் பண்ணும்போது வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் ஒரு 30க்கு மேலே தாண்டவே இல்லை. வீடியோ எடுக்கும்போது ஸ்லோவாக தான் போனேன். ஏன்னா உங்களுக்கும் நிறைய வியூஸ் வந்து தெரியணுன்றதுக்காக. நான் மட்டும் தான் இங்கிருந்து சென்னையிலேருந்து ஆரணிக்கு போனேன் வண்டி ஓட்டிகிட்டே. ஏன்னா எனக்கு வண்டி ஓட்டுறது அவ்வளோ பிடிக்குங்க. பிடிக்கும். ஆனால் இப்போலாம் வந்து வண்டி ஓட்ட முடியலை. எதனாலன்னு எனக்கே தெரியல. ஆனால் வண்டி ஓட்ட முடியல. ஆனால் வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் எல்லாருமே ஆச்சரியமாக கேட்பாங்க, என்னடி நீ சென்னையிலேருந்து வந்துட்டு எவ்வளோ வண்டி ஓட்டிட்டு வரையா, உனக்கு பயமா இல்லையா, உனக்கு ரொம்ப தைரியம் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லும் போதே. நமக்கும் ஒரு கெத்து தானே அப்படின்லாம் சொன்னா. அதனால வந்து ஜாலியாக வந்து சென்னையிலேருந்து எப்போவுமே வந்து ஆரணிக்கு வந்து வண்டி எடுத்து சூப்பராக கிளம்பிடுவேன். நான் எதுக்கு முக்கால்வாசி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னா, இங்கேருந்து சில திங்ஸ் எடுத்துகிட்டு போவேன், திரும்ப அங்கேருந்து சில திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். லக்கேஜ் வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் வண்டியில தாங்க போவேன். நான் வண்டியில போகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னாடியும் ஃபுல்லாக இருக்கும், பின்னாடி சைடும் ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்லயே என்னை பார்த்து ஷாக் ஆவாங்க, என்ன நீ இவ்வளோ வண்டி எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இருந்தாலும் நான் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறதுனால சிலதெல்லாம் ஊர்ல வந்து எங்களுக்கு கிடைக்காது. இங்க சென்னையில கிடைக்கும். விலையா இருக்கும் பரவாயில்லன்றதுனால சின்னது சின்னதெல்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போவேன் நானு. அதனால இங்கேருந்து வாங்கி எடுத்துட்டு போறதெல்லாம் வந்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவுக்கு நான் ஒரு நாள் நான் ஊருக்கு கிளம்புறேன்னா, அன்னைக்கு ஃபுல்லா கேட்பேன். அம்மா என்னம்மா வேணும்? எதனா வாங்கிட்டு வரவா? எதனா வாங்கிட்டு வரவா? எதனா வாங்கிட்டு வரவா? இல்லம்மா எதுவும் இல்லம்மான்னு சிலதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வாங்கிடுவேன். ஆனா ஊருக்கு போன பிறகு, ஏம்மா இத வாங்கிட்டு வரக்கூடாதாம்மா? அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. அதுக்கே வந்து எங்க அப்பாட்ட திட்டு வாங்குவாங்க. எத்தன வாட்டி ஃபோன் போட்டு கேட்டுச்சு, என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லிட்டு. ஆனா நீ எல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு, இப்ப இத வாங்கிட்டு வரக்கூடாது, அத வாங்கிட்டு வரக்கூடாதான்னு சொல்லி கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா எங்க அம்மாவ திட்டுவாங்க. அது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் எங்க வீட்ல. சின்ன சின்ன சண்டை எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் நெறையவே வரும். சூப்பரா இருக்கும் அந்த சண்டை. ஆனா உடனே சமாதானம் ஆயிடுவாங்க. அப்படிதான் இருக்கும். இப்போ நம்ம ஊருக்கு வந்து நல்லா சூப்பரா ஜாலியா போயிட்டு இருந்தேன். ஒரு 2 இடத்துல நான் நின்னேன். நின்னு ஆனா நான் எப்பவுமே வண்டியில போறேன்னா எங்கேயும் நின்னு இந்த காஃபி குடிக்க, ஜூஸ் குடிக்கலாம் மாட்டேன். நான் வாங்கி எடுத்துட்டு போவேன் ஜூஸ் பாட்டில், தண்ணி பாட்டில். அததான் நின்னு நான் குடிப்பேன். எங்கேயுமே ரோட்ல நிக்க மாட்டேன். ஏன்னா நான் லக்கேஜ் எடுத்துட்டு போறேன் பார்த்தீங்களா? அதனால என்னால எங்கேயுமே நிக்க முடியாது. வண்டியிலேயே நின்னு ஒரு இடுப்பு வலிக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் வண்டியிலேயே நின்னு அத வந்து நான் குடிச்சிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வண்டிய ஆஃப் பண்ணிட்டு திரும்ப ஆன் பண்ணிட்டு போவேன். எனக்கு ஊருக்கு போம்போது ரொம்ப பிடிக்குங்க. பாட்டு சூப்பரா ஹெட்செட்ட போட்டு பாட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பாட்டு போவேன். ஹெல்மெட்டு எப்பவுமே நான் எங்க போனாலுமே ஒரு சின்ன ரோடுக்கு போனாலும் கண்டிப்பா நான் ஹெல்மெட் போடுவேன். ஹெல்மெட் போடாம நான் போமாட்டேன். அதே மாரி ஹெல்மெட் போட்டுட்டு உள்ள ஹெட்செட் வச்சுட்டேன்னு வச்சுக்கங்களேன், சூப்பரா கூடவே பாட்டு பாடிக்கிட்டே போவேன் நான் பாட்டுன்னு. நல்லாருக்கும் டிரைவ் பண்றது. உங்களுக்கெல்லாம் டிரைவ் பண்றது ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இது அன்னைக்கு நான் போகும்போது டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 6 ஓ கிளாக் போல ஆயிடுச்சு. நான் இங்கேருந்தே ஒரு 3 மணி போல தான் கிளம்புனேன். வீட்டுக்கு போக ஒரு 6:30 7 ஓ கிளாக் அப்படி போல ஆயிடுச்சு. நான் எதுக்கு போனேன்னா, எங்க வீட்ல வந்து சின்னதா ஒரு கணபதி ஹோமம் பண்ணாங்க. அதுக்காக தான் நான் போனேன். எங்க வீட்ல எந்த ஒரு ஃபங்ஷன் பண்ணாலுமே, நாங்கலாம் இல்லாம எங்க வீட்ல எப்பவுமே பண்ண மாட்டாங்க. நாங்க ஏன்னா அத்தன பேரு, எங்க அத்தைங்க, நாங்க, எங்க அம்மாக்கு தங்கச்சி, சித்தி, மாமா அவங்க எல்லாருமே வந்துருவாங்க. எந்த ஒரு ஃபங்ஷன் பண்ணாலும் நாங்க கும்பலா தான் இருப்போம். ஏன்னா, அந்த பெரிய ஃபேமிலி எங்களுது வந்து சின்ன ஃபேமிலியே கிடையாது. உங்களுக்கும் வந்து எங்க வீடு விளாக்லாம் வேணும்னா சொல்லுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து எங்களுடைய ஹோம் டூர்லாம் போடுறேன். எங்க கிராமத்துல எங்க வீடெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்க வீட்டு பின்னாடி வயல்லாம் இருக்கு. கண்டிப்பா நான் ஒரு நாளைக்கு ஹோம் டூர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே தாங்க போனேன். நான் போன இது பார்த்தீங்கன்னா, ஒரு 30, 40 அவ்வளோல தாங்க போனேன். ஸ்லோவா போயிட்டே இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது போறதுக்கு. நான் ஒண்ணு கொஞ்சம் கால் வலி, இடுப்பு வலி தாங்க இருந்தது. அதுவும் பரவாயில்ல, நம்ம ஜாலியா வண்டியில போறோம். அதுவும் புது வண்டியில போறோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதாங்க வண்டி எடுத்துட்டு போறேன் நானு. ஏன்னா வண்டி வாங்கியே ஒரு 1 மந்த்துக்குள்ள தான் ஆகுது. அதனால சரி வீட்ல வண்டி காட்டவே இல்ல. அதனால ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப் போனேன். அப்ப என்ன பண்ணிட்டேன், முன் மாசம் போகும்போது அந்த பழைய வண்டிய எடுத்துட்டு போயிட்டு, வீட்ல அங்க ஊர்ல விட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த பழைய வண்டிய எடுத்துட்டு போய் ஊர்ல விட்டுட்டு வரையில பஸ்ல வந்துட்டேன். இப்ப அடுத்த ட்ரிப் போம்போது சரி நம்ம புது வண்டி எடுத்துட்டு போயிட்டு வீட்ல காட்டுவோம். ஏன்னா வீட்ல பார்க்கவே இல்ல யாருமே. அதனால சரின்ட்டு வீட்ல எடுத்துன்னு போய் காட்டுவோம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு சூப்பரா கிளம்பியாச்சுங்க ஊருக்கு. நீங்களும் வாங்க எங்க ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரோடேரா பார்த்தீங்கன்னா புளிய மரம், வயலு சூப்பரா இருக்குங்க பார்க்கறதுக்கு. நான் ஸ்லோவா தான் போனேன். 30, 40ல தான் போனேன். என் ரோட்லலாம் அவ்வளோ யாருமே இல்ல. அதனால ஜாலியா வீடியோ எடுத்துட்டு போனேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய லாங் வீடியோ போட்டதே இல்ல. சரி நீங்க எங்க ஊர பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த லாங் வீடியோ போட்டிருக்கேன்.
நம்ம ஊருக்கிட்ட போயாச்சு. வீட்டுக்கிட்டவும் போயாச்சு. இதுதாங்க நம்ம வீட்டுக்கு போகிற வழி, சந்து. கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன். பாய்.